சிவகாமியின் சபதம் பாகம் இரண்டு காஞ்சி முற்றுகை அத்தியாயம் ஏழு ஆயனரும் பரஞ்சோதியும் பேசிக்கொண்டிருக்கையில் வாசற்படி அருகில் நின்ற கண்ணபிரான் சமங்கை செய்ததை சிவகாமி கவனித்தாள் சற்று நேரத்திற்கெல்லாம் பேசிக்கொண்டிருந்தவர்களின் கவனம் தன் மீது செல்லாதபடி சிவகாமி மெல்ல நடந்து வீட்டுக்கு வெளியே வந்தாள் அண்ணா என்னை அழைத்தீர்களா ஏதாவது விசேஷம் உண்டா என்று கேட்டாள் ஆமாம் உண்டு என்றான் கண்ணன் கமலையக்கா ஏதாவது சொல்லி அனுப்பினாளா கண்ணபிரான் குரலை தாழ்த்திக்கொண்டு அதோ உள்ளே வந்திருக்கிறாரே அந்த வாலிபருக்கு உடனே விஷம் கொடுத்து கொல்லும்படி சொல்ல சொன்னாள் என்றான் சிவகாமியோ என்ன வேடிக்கையானா இது எதற்காக விஷம் கொடுக்க வேண்டும் என்று புன்னகையுடன் கேட்டாள் அம்மனி விஷம் கொடுப்பது வேடிக்கையான விஷயமா இல்லை அதனால்தான் எதற்காக என்று கேட்கிறேன் மாமல்லருக்கு இவர் போட்டியாக வந்திருக்கிறார் தாயே என்னத்தில் போட்டி ராஜ்யத்துக்குத்தான் தான் ஊரில் எல்லாம் சொல்லிக் கொள்கிறார்கள் சக்கரவர்த்தி பரஞ்சோதியை தத்தெடுத்துக் கொண்டு விட்டார் பரஞ்சோதிக்கு தான் ராஜ்யத்தை கொடுக்க போகிறார் மாமல்லருக்கு ராஜ்யம் இல்லை என்று ஆஹா இது மட்டும் உண்மையாக இருந்தால் தங்கச்சி அப்படி நேர்ந்தால் உனக்கு அதில் மிக்க சந்தோஷம் போலிருக்கிறதே என்றான் கண்ணபிரான் அப்படித்தான் அண்ணா இந்த ராஜ்யம் தானே எனக்கும் அவருக்கும் குறுக்கே நிற்கிறது எனக்கு அவரும் அவருக்கு நானும் இருந்தால் போதுமே ராஜ்யம் என்னத்திற்கு எல்லா பெண்களும் ஒரே மாதிரிதான் போலிருக்கிறது கமலி கூட இப்படியேதான் சொல்கிறாள் என்ன சொல்கிறாள் நீ இப்போது சொன்னதை போலத்தான் சொல்கிறாள் கண்ணா உனக்கு நானும் எனக்கு நீயும் போதாதா அரண்மனை செய்வகம் என்னத்திற்கு வா எங்கேயாவது கிராமத்திற்கு போய் நிம்மதியாக இருக்கலாம் என்கிறாள் அப்படி செய்ய போகிறீர்களா அண்ணா அப்படி செய்வதில் எனக்கும் இஷ்டம்தான் ஆனால் சின்ன கண்ணன் குறுக்கே நின்றான் அதே யார் அண்ணா சின்ன கண்ணன் கண்ணன் கண்ணை சிவட்டிக்கொண்டு கொஞ்சம் மூளையை செலுத்தி யோசித்து பார்த்தங்கச்சி என்றான் சிவகாமி என்னத்தை யோசிக்கிறது என்றாள் இவ்வளவு தன தங்கச்சி இவ்வளவு புத்திசாலியாக இருந்தும் சின்ன கண்ணன் யாரென்று கண்டுபிடிக்க முடியவில்லையே என்று கண்ணன் கேட்டுவிட்டு இன்னும் தாழ்ந்த குரலில் சின்ன கண்ணன் கமலியின் வயிற்றில் இருக்கிறான் என்று கூறி புன்னகை புரிந்த போது அவன் முகத்தில் அசடு வழிந்தது கமலி கர்ப்பமாக இருக்கிறாள் என்பதை சிவகாமி தெரிந்து கொண்டு அப்படியானா சந்தோஷம் என்றாள் அவள் உடம்பை அப்போது என்னவோ செய்தது கமலையை உடனே பார்க்க வேண்டும் அவளை கொள்ள வேண்டும் என்ற ஆசை உள்ளத்தில் உண்டாயிற்று கண்ணபிரான் தங்கச்சி அந்த சந்தோஷத்தை நீ நேரிலேயே வந்து சொல்லிவிட்டால் தேவலை கமலுக்கு இன்னும் கொஞ்ச காலம் காஞ்சியை விட்டு புறப்பட முடியாதாம் தங்கச்சியிடம் சொல்வதற்கு என்னவெல்லாமோ சமாச்சாரம் மூட்டை கட்டி வைத்திருக்கிறாளாம் என்றான் எனக்கும் அக்காவை பார்க்க ஆசைதான் அண்ணா ஆனால் அதெப்படி முடியும் என்றாள் சிவகாமி ஆமாம் தங்கச்சி முடியாதுதான் அதனால் தான் நான் கூட கமலியிடம் சொல்லிவிட்டேன் அவர்களெல்லாம் நம்முடைய ஏழை குடிசையில் வந்து தங்கியிருப்பார்களா என்று அண்ணா அப்படி சொல்ல வேண்டாம் நீங்களும் கமலியும் இருக்கும் இடத்தில் ஏழ்மை எது உங்களுடைய குடிசை எனக்கு அரண்மனையை விட ஆயிரம் மடங்கு மேல் என்று சொல்லி வந்தவள் சட்டென்று நிறுத்தினாள் ஏதோ ஒரு எண்ணம் குறுக்கிட்டு அவளை தடை செய்ததாக தோன்றியது அதற்கென்ன பார்த்து கொள்ளலாம் அண்ணா அப்பாவிடம் சொல்கிறேன் வேறொன்றும் விஷயம் இல்லையா என்றாள் அப்படியொன்றும் பெரிய விஷயமில்லை ஒரே ஒரு சின்ன விசேஷம் மட்டும் உண்டு இன்று காலை நான் ரதத்தை ஓட்டி கொண்டு போய் அரண்மனை வாசலில் நிறுத்தியதும் மாமல்லர் என்னை தனியாக கூப்பிட்டார் பிரபு என்ன விசேஷம் என்று கேட்டேன் ஒன்றுமில்லை கண்ணா ராத்திரி தூங்கவில்லை என்றார் அதுதான் முகத்தை பார்த்தால் தெரிகிறதே ஏன் தூங்கவில்லை என்றேன் புது தளபதியோடு பேசிக் என்றார் அவ்வளவுதானா என்று கேட்டேன் பிறகு ஓலை எழுதினேன் என்றார் யாருக்கு என்றேன் அப்பாவுக்கு என்று சொன்னார் சரி என்று பிறகு மெல்ல மெல்ல இன்னொரு ஓலையும் எழுதினேன் என்றார் அண்ணா ஓலையை கொடுங்கள் என்று சிவகாமி கேட்டபோது அவள் தொண்டையை அடைத்துக் கொண்டது கொடுக்கிறேன் தங்கச்சி கொடுக்கிறேன் ஆனால் ஓலையை வாங்கி கொண்டதும் நீ ஓடி போய் என்னை திண்டாட்டத்தில் விட்டுவிடக்கூடாது திண்டாட்டமா போன தடவை மாமல்லரின் ஓலையை வாங்கி கொண்டதும் ஒரே ஓட்டமாக ஓடி போய்விட்டாள் அதனால் எனக்கு எவ்வளவு சங்கடமாக போய்விட்டது தெரியுமா ஓலையை வாங்கி கொண்டதும் சிவகாமி என்ன செய்தால் அவள் முகம் எப்படி இருந்தது கண் எப்படி இருந்தது இப்படியெல்லாம் மாமல்லர் கேட்டபொழுது நான் விழித்தேன் போதும் அண்ணா வேடிக்கை ஓலையை கொடுங்கள் இன்னும் கொஞ்சம் வேண்டுமென்றே தவக்கம் செய்துவிட்டு கடைசியாக கண்ணபிரான் ஓலையை எடுத்து கொடுத்தான் பிறகு ஒரு கன நேரம் கூட அங்கே சிவகாமி நிற்கவில்லை வீட்டின் வலப்பக்கத்தில் சென்ற பாதை வழியாக பழைய தாமரை குலத்தை நோக்கி விரைந்து சென்றாள்